Vaanganna Vanakkanganna படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் ராமராஜன், சூப்பர் சுப்புராயன், தனஞ்சயன், நடிகர் செந்தில், RK அன்பு செல்வன், திரு சு திருநாவுக்கரசர், திரு ஜோசப் சாமுவேல், திரு MK மோகன், லொள்ளு சபா ஜீவா மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இன்னைக்கு நான் வரத்துக்கு காரணமாக இருந்தவர் வந்து மாதவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தில் கொரியோகிராஃபராக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு நீண்ட நாள் நண்பர் அவர் எனக்கு. ஸோ ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு நல்ல ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன், நீங்கள் வரணும் அப்படின்னாரு. சரி, அவருக்காக தான் இன்றைக்கி வந்தேன். வந்தால் அதான் இந்த பேப்பர்லேயே எனக்கு தெரிஞ்சிருச்சு அவங்க பிளானிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு டிசிப்ளின்டாக 20 டேஸில் ஏன் முடித்தாங்கன்றது எனக்கு தெரியுது. ஸோ எல்லாத்தையும் பிளான் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. ப்ரொடியூசர் யாஸ்மின் பேகம் அவங்களுக்கும் சுந்தர் மகாரிஷி மகாஸ்ரீ அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி டைரக்டர் ராஜ் கண்ணாயிரம் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. மியூசிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து ரொம்ப லைவாக நம்ம பசங்களை பார்க்குற மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லோரும். ஸோ எல்லாருக்கும் ஃபஸ்ட் படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. டீம் ஒர்க்னு யாரோ சொன்னாங்க, அது ரொம்ப க்ளீனாக தெரிஞ்சது படத்தில். நல்ல ஒரு டீம் ஒர்க் இது. ஏன்னா மாதவன் என்னை கூப்பிட்டு இது மாதிரி வந்து வாங்க அப்படின்னாரு. நான் சரி ஓகே வரேன் அப்படின்னோடனே இன்னைக்கு நேற்றுக்கும் கால் பண்ணார், இன்றைக்கி மார்னிங்கும் கால் பண்ணிவிட்டு விடாமல் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தார். நான் மாதவன் கிட்ட கேட்டேன், ஏங்க நீங்கள் பேசுகிறீங்க, நான் வரது யாருக்காவது அங்கே தெரியுமா, இல்லை நீங்களே கூப்பிட்றீங்களா? இல்லை இல்லை, நான் கூப்பிட்டா அந்த டீம் கூப்பிட்ட மாதிரி நீங்கள் வாங்க அப்படின்னாரு. ஸோ ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு ரொம்ப ரொம்ப யங்கான ஒரு டீம் கூட இன்றைக்கி வந்து உக்காண்ட்ருக்கிறது. ஸோ அதே மாதிரி இப்போது தனஞ்சயன் சார் சொன்னாங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான ஆட்கள்லாம் உட்காண்ட்ருக்காங்க ஸ்டேஜில். ஸோ அதுக்கு நடுவில் இந்த ஆடியோ லான்ச் நடக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவன் ஷார்ட் ஃபிலிம் பண்ணும்போது எங்கள் வீட்டில் தான் வந்தான். ஆனால் இது மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறானே, நான் நீங்கள் பண்ணி கொடுங்கண்ணே அப்படின்னா, சரி தம்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ண முதல்ல அவனுக்கு வந்து எப்படி ஃப்ரேம் வைக்க தெரியாது, எப்படி நடிக்கணும்னு தெரியாது, எப்படி எடுக்கணும்னு தெரியாது, எதுவுமே தெரியாமல் வந்து முதல்ல ஷார்ட் ஃபிலிம் பண்ணான். பசி திரும்ப ஷார்ட் ஃபிலிம் நல்லா கேள்விப்பட்டிருப்பீங்க. இதே ஆர்கேவியில் தான் பண்ணோம், பிரம்மாண்டமாக போயிடுச்சு. அந்த ஷார்ட் ஃபிலிம் முதல்ல பண்ணும்போது அதுக்கு முன்னாடி அவன் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக எல்லாத்துக்கும் போயிட்டு இருந்தான். நானும் ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் போனேன். சும்மா போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது சினிமா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம் நாங்கள் போகும்போது என்ன ஆகும்னா, அங்கே இருக்க என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டு தான் இந்த படம் பண்ணியிருக்கோம். யாருமே இங்கே வந்து அசிஸ்டண்ட்டாக யாரும் ஒர்க் பண்ணல, எல்லாம் பார்த்து கற்றுக்கிட்டு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த படம். ஐயோ நான் அவருடைய ஒர்க் பண்ண பெருசாக இல்லாமல் இவருடைய ஒர்க் பண்ண பெருசாக இல்லாமல் அப்படிலாம் யாருமே நினைக்காதீங்க. உங்ககிட்ட உள்ள திறமை வந்து நமக்குள்ளே தான் இருக்குது. அது எங்கே வெளிப்படுத்தணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் அதுக்கு நம்ம தயாராகிக்கணும்.
அதுக்கப்புறம் நீங்கள் படம் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அந்த உறுதி வந்து இந்த படம் கண்டிப்பாக சொல்லும். எல்லாரும் சொல்லுவாங்க இந்த படம் சின்ன பட்ஜெட் படம், ஃப்ரேம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, லைட் வச்சுருக்கலாம். நானே கேட்டிருக்கேன் அவங்ககிட்ட நிறைய வாட்டி, என்னடா கொஞ்சம் லைட் கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருந்தா கொஞ்சம் ஃபேஸ் நல்லா இருந்திருக்க மாட்டேன். இல்லைண்ணே நம்ம டிஏல பார்த்து பண்ணேன், நான் அதுக்கேற்ற மாதிரி தான் நான் கேமராவில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கேனே அப்படின்னு டெக்னீஷியன் சொன்னவன். அப்போனா அவன் எந்த அளவுக்கு அவன் வந்து ஒரு படம் வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது ஃப்ரேம் லுக் இருக்கணும் அப்படின்னு பார்த்து கற்றுக்கிறது தான் இந்த படமே. அதுக்காகவே இந்த படம் ஜெயிக்கணும். யார்கிட்ட அசிஸ்டண்டாக வந்து ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறத விட சொந்தமாக முயற்சி பண்ணி ப்ராக்டிக்கலாக கற்றுக்கிட்டு தான் வந்து இந்த படம் பண்ணியிருக்காங்க எல்லா டெக்னீஷியனும். இங்கே இருக்க எல்லா டெக்னீஷியனும் அதான் உண்மை. இப்போ கூட இந்த டிஓபி சொன்ன அந்த பையன் கூட பார்த்து கற்றுக்க வந்தான். அதுக்காகவே இந்த படம் ஜெயிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படம் முழுக்க முழுக்க 50% எடிட் பண்ணது நானே கிடையாது, சுந்தர் தான். இப்போ கூட பாருங்கள், சுந்தர் தான் இந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்கணும். ஆனால் அவன் உட்காரல, எல்லாரும் உட்கார வச்சு அழக பார்க்குறான். இப்பயும் ஓடிட்டு தான் இருக்கான் அவன். அதுக்கே அவனுக்கு ஒரு அப்ளாஸ் கொடுக்கணும். இதை நீ ஒன்றும் பண்ணாதீங்கண்ணே, நீங்கள் நான் எடிட் பண்ணுறேன், ஃபுல்லாக முடிக்கிறேன், நீ வந்து ஃபைலை மட்டும் பாருங்கள் போதும், நீ எப்படி பண்ணியிருக்கேன்னு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னா. நான் உண்மையிலே சொல்கிறேன், இந்த படம் நான் முழுக்க முழுக்க கிரெடிட் யாருக்கு போகணும்னா சுந்தர் தான் போகணும். அதுக்கு நான் இப்போ ரொம்ப அதில் பொறாமெல்லாம் கிடையாது. நான் ஒருத்தனுக்கு சொல்லி கொடுத்து அந்த அளவுக்கு அவன் வந்திருக்கானே, அதுவே சந்தோஷம். அப்போ நம்ம கரெக்டாக இருக்கும், எப்படி நம்ம சொல்லிக் கொடுக்குற இடத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் தான். என்னோட கிரெடிட் ஃபுல்லாகவே சுந்தர் தான் போய் சேரணும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த படம் பொறுத்த வரைக்கும் சார் சொன்னார், இந்த மாதிரி சேனலில் வந்து நியூஸ் சேனலோ இல்லை வந்து சினிமா சேனலோ வந்து ப்ரொமோஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மையில நல்ல நல்ல விஷயம். என்ன காரணம் அப்படின்னா, யூடியூப்போட சினிமா டிவி வந்து சீக்கிரம் ரீச் ஆயிரும். அதனால் மீடியா பீப்புள் கண்டிப்பாக இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.